Hi friends, welcome to RaYaRa's cooking vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக் ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இங்கே கடலை மாவு மூணு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே பச்சரிசி ஒரு கிளாஸுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கிளாஸு கடலை மாவு எடுத்திருக்கீங்களோ அதே கிளாஸில் தான் பச்சரிசியும் எடுக்கணும். கடாயில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ண போகிறோம். எண்ணெய்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, வெறும் மாவு தான் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த மாவோட பச்சை வாசனை போகும். இப்படி ரோஸ்ட் பண்ணும்போதே கீழே அடி பிடிக்கும், பார்த்து நம்ம பக்கத்துலேயே இருந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு போதும். நம்ம தனியாக அந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக இதில் நான் சால்ட் ஆட் பண்ணுறேன். இது தேவைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர், காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கணும். அதையும் போட்டு ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் அதையும் சேர்ந்து. இப்போ நான் அதில் வந்து லைட்டாக கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா அந்த கலருக்காண்டி தான் ஆட் பண்ணுறோம். அப்போ தான் அந்த ரெட்டிஷாக வரும். இதுதான் வந்து ரிப்பன் பக்கோடாக்கான அச்சு. நம்ம இதில் தான் ரிப்பன் பக்கோடா போட முடியும். நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான பேனில் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கணும். பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதில் பேக்கிங் பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பேக்கெட் வனஸ்பதி இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு பேக்கெட் வனஸ்பதியை நல்லா கட் பண்ணி இந்த அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈரப்பதமாக மாவு இருக்கக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தா போதும்.
ஆயிலில் வந்து நெல்லிக்காய் சைஸோட கொஞ்சம் சின்னதாக புளியை வந்து இப்படி போட்டோம்னா நம்ம பயமே இல்லாமல் பொரித்து எடுத்துடலாம். நம்ம எந்த முறுக்கு குழல்ல மாவு போடுறோமோ அதில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போட்டு நான் ரிப்பன் பக்கோடா போட்டு எடுத்தோன்னா அதில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ வந்து நான் ரிப்பன் பக்கோடா எப்படி ஆயிலில் போடுறதுன்னு காட்டுறேன். இது வந்து டைரெக்டாக தான் ஆயிலில் போட முடியும். கையிலலாம் எதுவும் எண்ணெய் தண்ணி ஏதாவது இல்லாமல் போட்டுக்கோங்க. இல்லைன்னா எண்ணெயில் தண்ணி பட்டுச்சுன்னா தெறிக்கும். இந்த அளவுக்கு வெந்ததும் அதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. அந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம அதை எடுத்துட வேண்டியதான். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். ரிப்பன் பக்கோடா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா டீ டைம் ஸ்நாக் கூட இது. இதை எல்லாரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் RaYaRa Vlog-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். Tata, bye friends.